வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைய முத்திரை பார்க்க போகிறோம். இன்றைய முத்திரை ஸ்பெஷல் முத்திரை சூரிய முத்ரா. சூரிய முத்ரா இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலி ஃபார் டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி முத்ரான்னு சொல்லலாம். ஸோ இந்த முத்திரையை செய்வதன் மூலமாக என்னென்ன பயன்கள், not only diabetic friendly mudra and also பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மைண்டு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்குமே இந்த முத்ரா வந்து உதவியாகுது. அதே மாதிரி எனர்ஜி பூஸ்டராகவும் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் removes the swelling of the body, அதுக்குமே இந்த சூரிய முத்ரா வந்து யூஸ் ஆகுது. ஸோ இன்னும் சொல்லப்போனால் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த அமௌண்ட் ஆஃப் யூரியாவை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்குது. ஸோ இதனால் என்ன ஆகுது, டயபெட்டிக்ஸ் வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியுது. ஸோ இந்த சூரிய முத்திரை செய்வது மூலமாக இந்த ஃபயர் எலிமெண்ட் என்ன பண்ணுது, கொலஸ்ட்ரால், அதாவது டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணுது. ஸோ இதனால் நமக்கு டயபெட்டிக்ஸ் வந்து வராமலும் நம்ம வந்து தடுக்கலாம், இல்லை அட்லீஸ்ட் வந்து ரிவர்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த முத்ராவை மட்டும் செய்கிறதால நமக்கு டயபெட்டிக் வந்து கண்ட்ரோல் ஆகுமா அப்படின்றது கிடையாது. கண்டிப்பாக நம்ம வந்து ஃபுட் கண்ட்ரோலும் இருக்கணும். கார்போஹைட்ரேட்ஸை தவிர்த்துட்டு ப்ரோட்டீன் சத்துக்களை, ப்ரோட்டீன் அதாவது உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். ஃபைபர் கண்டென்ட் உள்ள பொருட்களையும் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். அது கூட வாக்கிங், எக்ஸசைஸ், யோகா, ஆசனாஸ் இது எல்லாமே நம்ம சேர்ந்து ஃபாலோ பண்ணும்போது தான், ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி நம்ம செய்யும்போது தான் நமக்கு வந்து அந்த டயபெட்டிக் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ அந்த டயபெட்டிக்கை not only control, அதை ரிவர்ஸுமே நம்ம பண்ணலாம். ஸோ இந்த முத்ரா மட்டும் இல்லாமல் சில ஆசனங்களுமே வந்து டயபெட்டிக் கண்ட்ரோல் ஆகுது. ஸோ என்னென்னா இதை வந்து நம்ம ரெகுலராக செய்யணும். ஸோ வந்தவங்க தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாது, டயபெட்டிக் இருக்கவங்க தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. எல்லாருமே சின்ன வயசுலேருந்துமே இந்த முத்ராகளும் ஆசனங்களையும் நம்ம செய்யும்போது அதிலிருந்து நம்ம வந்து விடுபடலாம். ஸோ ஒரு சில ஆசனங்களுமே நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். முத்ரா இல்லாமல், சூரிய முத்ரா இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய ஆசனங்கள் இருக்குது, எஸ்பெஷலி டயபெட்டிக்ஸ்க்கு. இதில் ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா புஜங்காசனா, பவன் முக்தாசனா, பலாசனா, புஜங்காசனா, எக்ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா ஆசனங்கள் மட்டும் இல்லாமல் ஃபுல்லாகவே ஒரு பேக்கேஜ் மாதிரி வந்து சூரிய நமஸ்காரத்தை நம்ம செஞ்சாலே போதும். ஸோ அதில் வந்து எல்லாம் கம்ப்ளீட் ஒரு 12 போசஸ் வரும். ஸோ இப்போ ஒரு ஒரு முத்ராவை, அதாவது ஆசனங்களை பார்த்தோம்னா இந்த ஆசனம்னு பார்த்திங்கன்னா சர்வாங்காசனா, அடுத்து பலாசனா, இது வந்து பவன் முக்தாசனா. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.